வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விதி செய்த விபரீதம், முச்சக்கர வண்டியில் 4 வயது சிறுமிக்கு நேர்ந்த துயரம். பிரபல கிரிக்கெட் வீரரின் வழக்கில் முக்கிய திருப்பம். உயர்தர பரீட்சை வினாத்தாள் கசிவு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை. நாடாளுமன்ற ஊழியர் மீதான பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டு நிராகரிப்பு விசாரணை அறிக்கை வெளியானது. சில மாவட்டங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யும் சாத்தியம். கதிர்காமத்தில் உள்ள அரச மரத்தில் ஏறி இளைஞன் அட்டகாசம். ஊவா மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை. நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கு வர்ணனியா கொதித்தெழுந்த சாமர சம்பத். அமைதி காத்து வந்த நிலையில் அதிரடியாக உயர்ந்த தங்கத்தின் விலை. யாழில் காதல் உறவில் ஏற்பட்ட முறிவால் பாடசாலை மாணவி உயிர் மாய்ப்பு. 24 மணி நேரத்தில் வலுப்பெறவுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம். நாட்டின் பல பகுதிகளில் இன்று 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் இந்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் நாட்டின் பிற பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் இன்று முதல் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இந்த நிலையில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ஊவா மாகாணத்தில் உள்ள அனைத்து பாலர் பாடசாலைகளும் காலவரையின்றி மூடப்பட உள்ளதாக ஊவா மாகாண முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் காலவரையறையின்றி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் தேவாலயத்திற்கு பின்னால் உள்ள அரச மரத்திலேறி இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக கூறப்படும் இளைஞர் ஒருவர் நேற்று காவல்துறையினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இளைஞன் குருநாகல் கெபல்லவ பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞன் அரச மரத்தில் ஏறி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் இணைந்து குறித்த இளைஞனை மரத்திலிருந்து கவனமாக கீழே இறக்கியதாக செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இளைஞன் மரத்திலிருந்து கீழே இறங்கியுடன் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளை தாக்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நடைபெற்று வரும் காபோதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் கசிந்துள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை தெரிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்படுவதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நுகேகொடையில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாள்களில் உள்ள 27 கேள்விகளும் உயர்தர பொருளியல் வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் ஒரே மாதிரியாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். களுத்துறை மாவட்டத்தின் மில்லனிக ரன்மினிக்க பகுதியில் பாலர் பாடசாலை பிள்ளை பயணித்த முச்சக்கர வண்டியில் இருந்த சிறுமி ஒருவரின் தலை டிப்பரக வாகனத்தில் மோதியதில் அச்சிறுமி உயிரிழந்துள்ளதாக மில்லனிய காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த சிறுமி பாலர் பாடசாலை நிறைவடைந்தது முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முச்சக்கர வண்டி மில்லனிய ரன்மினிக்க பிரதேசத்தை வந்தடைந்த போது அதற்கு எதிர் திசையில் இருந்து ஒரு டிப்பரக வாகனம் வேகமாக வந்துள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் வலது பக்கத்தில் அமர்ந்திருந்த சிறுமி வண்டியிலிருந்து வெளியே தலையை நீட்டியபடி வந்தபோதே எதிரே திசையில் வந்த டிப்பரக வாகனம் மோதி விபத்துக்குள்ளானதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விபத்தில் 4 வயது சிறுமி ஒருவரே உயிரிழந்துள்ளார். பிரபல இலங்கை கிரிக்கெட் வீரர் ஒருவருடன் தொடர்புடைய குழந்தை பராமரிப்பு வழக்கில் சம்பந்தப்பட்ட பெண் ஒருவர் விமான பணிப்பெண் என வெளியான செய்திகளை இலங்கை விமான பணிப்பெண் சங்கம் முற்றாக மறுத்துள்ளது. குறித்த சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் எந்த ஒரு விமான நிறுவனத்திலும் பணிபுரியும் விமான பணிப்பெண் இல்லை என்றும் இந்த சங்கம் திட்டவட்டமாக கூறியுள்ளது.
நாடாளுமன்ற தகவல் முறைமைகள் மற்றும் முகாமைத்துவ திணைக்களத்தின் பெண் ஊழியர் ஒருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்ததாக கூறப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட வெளி விசாரணையில் துன்புறுத்தல் எதுவும் நிகழவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜாதா அழகப்பெருமவால் தயாரிக்கப்பட்ட இறுதி அறிக்கை நேற்று முன்தினம் சபாநாயகர் ஜகத் விக்ரம் ரத்னவிடம் கையளிக்கப்பட்டது. ஊழியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானதாக 2025 ஜனவரி 7ஆம் தேதி நாடாளுமன்ற அறையில் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் முன்வைத்த குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தினால் உள்ளக விசாரணை நடத்தப்பட்டது. எனினும் முறைப்பாடு அளித்தவர் அதன் விசாரணை முடிவுகளில் அதிருப்தி தெரிவித்திருந்தார். இதன் விளைவாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆலோசனை குழு ஜூலை 25 அன்று சுதந்திரமாக வெளி விசாரணையை முன்னெடுத்துச் செல்ல தீர்மானித்தது. அதன்படி சுஜாதா அழகப்பெரும தொடர்புடைய அனைத்து தரப்பினரையும் அழைத்து கிடைக்கும் ஆதாரங்களை ஆராய்ந்து சம்பவம் தொடர்பான தகவல்களை ஆய்வு செய்த பின்னரே இறுதி அறிக்கையை தயாரித்து வழங்கியுள்ளார். பெண்களை வர்ணிக்கும் உறுப்பினர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தங்களது கட்சியில் அவ்வாறான யாரேனும் நடந்து கொண்டால் அவர்களை உடனே பதவியிலிருந்து நீக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களை அழகானவர்கள் உள்ளிட்ட சொற்களை கொண்டு வர்ணிக்கும் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு கல்வியை முறையாக முன்னெடுக்க முடியும்? ஆகவே இது குறித்து ஜனாதிபதியும் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க தெரிவித்தார். அத்துடன் தற்போது மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதை விடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் தங்கத்தின் விலை 6000 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. கடந்த வாரத்திலிருந்து தங்க விலையில் எவ்வித மாற்றங்களும் இன்றி அதே விலையில் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் அதிகரித்துள்ளது. அதன்படி தற்போதைய தங்க நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,36,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,09,200 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,000 ரூபாயாகும். 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 38,650 ரூபாயாகும். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் காதல் முறிவில் ஏற்பட்ட முறிவு காரணமாக நேற்று முன்தினம் உயிர் மாய்ப்பு செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் வட்டுக்கோட்டை முல்லை ஆலடி பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய பாடசாலை மாணவி எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞனை 2 வருடங்களாக காதலித்து வந்ததாகவும் இருவருக்கும் இடையே முறிவு ஏற்பட்டதால் மன உளைச்சலுக்கு ஆளாகி குறித்த மாணவி உயிர் மாய்ப்பு செய்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
உயிரிழந்த மாணவியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக வட்டுக்கோட்டை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.